Pray for our Hindu families safety should ensure in Bangladesh and Bangladesh not becomes Taliban nation. இந்த கட்டுரை தினமணி நாளிதழில் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக அருமையாக எடிட்டோரியல் பேஜஸில் வெளிவந்துள்ளது. நான் தினமணி நாளிதழுக்கு நன்றி சொல்லுகிறேன். வங்க தாலிபான் தேசம். வங்கதேசம் மிகவும் சிக்கலான பிரச்சனையான காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இராணுவ ஆட்சி அகன்ற பிறகு இப்படி ஒரு சூழலை அந்த நாடு எதிர்கொண்டதில்லை. பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலகி இந்தியாவில் தஞ்சம் அடைந்ததை தொடர்ந்து கடந்த பதினாறு மாதங்களாக வங்கதேசம் ஒரு பிரச்சனையிலிருந்து இன்னொரு பிரச்சனை என்று தொடர்ந்து பதற்றமான சூழலில் நகன்று கொண்டு கொண்டிருக்கிறது. இப்போதைய நிலைமைக்கு முகமது யூனுஸ் தலைமையில் இருக்கும் இடைக்கால அரசின் கையாலாகாத தனம்தான் மிக முக்கியமான காரணம். ஆட்சி அதிகாரத்தை ஏற்றுக்கொண்ட முகமது யூனுஸ் அமைதியை நிலைநாட்ட முடியும் என்கிற நம்பிக்கையை ஏற்படுத்த முடியவில்லை என்பதுடன் வன்முறையை கட்டுப்படுத்த தெரியாமல் போனதால் நிலைமை கட்டுக்கடங்காமல் போய்விட்டது. அரசியல்வாதி அல்லாத ஒருவரை பதவியில் அமர்த்தியதன் விளைவு இப்போது மாலுமி இல்லாத கப்பலாக மதவாத புயலில் வங்கதேசம் திசை தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. வங்கதேசம் உருவாக காரணம் பலருக்கும் மறந்தே போய்விட்டது. ஒருங்கிணைந்த பாகிஸ்தானில் உருது மொழிக்கு முன்னுரிமையும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே அரசியல் அதிகாரமும் என்றிருந்த நிலைமைதான் கிழக்கு பாகிஸ்தானில் பிரிவினை மனநிலைமையை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வங்கதேசம் உருவான போது அங்கு இந்துக்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு பெர்சன்ட் என்றால் இப்போது அதுவே வெறும் ஏழு பெர்சன்டாக குறைந்து விட்டது. பலர் மதம் மாற்றப்பட்டனர், இந்தியாவுக்கு விரட்டி அடிக்கப்பட்டனர், சிலர் கொல்லப்பட்டனர் என்று கூறப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாவிட்டாலும் இந்துக்களின் எண்ணிக்கை ஏழு சதவீதமாக முடங்கிவிட்டது என்பது என்னவோ உண்மை. வங்கதேசத்தை மதசார்பற்ற தேசமாக முஸ்லிம்களும் இந்துக்களும் சகோதரர்களாக இணைந்து வாழும் வங்கமொழி பேசும் தேசமாக உருவாக்க நினைத்த பங்கபந்து ஷேக் முஜிபுர் ரகுமானே கொல்லப்பட்டதால் அந்த பக கனவு பகல் கனவானது. வங்கமொழி பேசும் ஜனநாயக ரீதியிலான இனவழி சுமூகமாக இருக்க வேண்டும் என்கிற உன்னத லட்சியத்துடன் உருவான நாடுதான் இப்போது இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளின் பிடியில் சிக்கி இன்னொரு ஆப்கானிஸ்தாக மாற தலைப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பும் அடிப்படைவாத அமைப்பான ஜமாத் ஏ இஸ்லாமியும் செயல்படுகின்றன. இவர்கள் மட்டுமல்ல, ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிராக அமெரிக்காவும் களமிறங்கியது என்பதை மறந்துவிடக்கூடாது. வங்கதேசத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொலம்பிய குட்டையில் மீன்பிடிக்க நினைத்த அமெரிக்காவின் எண்ணம் நிறைவேறாமல் வங்கதேசத்தின் நிலையற்ற சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறது பாகிஸ்தான். மௌனமாக வேடிக்கை பார்க்கிறது சீனா. என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறது அண்டை நாடான நமது இந்தியா.
இந்தியாவின் பொறுத்தவரை வங்கதேசத்தின் நிலையற்ற தன்மை அதன் எல்லைகளை கடந்து மேற்கு வங்கம், அஸ்ஸாம், திரிபுராவில் சமூக ரீதியாகவும் மத பகுப்பாய்வு ரீதியாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லையின் நீளம் நாலாயிரத்து தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர். சர்வதேச அளவில் மிக நீளமான இரு நாடுகளுக்கு இடையிலான எல்லை இதுதான். அகதிகள் வருகையும் தீவிரவாத குழுக்களின் ஊடுருவலும் மிகப்பெரிய பிரச்சனைகளாக இந்தியாவுக்கு உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த பின்னணியில்தான் வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவது தொடர்கதையாக மாறியிருக்கிறது. முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்றதை தொடர்ந்து கடந்த பதினாறு மாதங்களில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வன்முறை சம்பவங்கள் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையிற்கு எதிராக நிகழ்ந்துள்ளன. முன்னாள் பிரதமர் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்ததை காரணம் காட்டி அடிப்படைவாதிகள் இந்திய எதிர்ப்பை தூண்டிவிடுகிறார்கள். அவர்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளித்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இராணுவ சர்வாதிகாரிக்கு அதிகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த வங்கதேசத்தின் முதல் பெண் பிரதமரான கலிதா ஜியா முதுமை சார்ந்த பல்வேறு உடல்நல கோளாறுகளுடன் கடந்த வாரம் மறைந்தார். ஷேக் ஹசீனா ஆட்சியில் பல வழக்குகள் தண்டனை விதிக்கப்பட்டு வெளிநாடு தப்பிச் சென்ற அவரது அறுபது வயது மகன் தாரிக் ரஹ்மான் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நாடு திரும்பியிருக்கிறார். ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்ட நிலையில் தாரிக் தலைமையிலான வங்கதேசம் தேசியவாத கட்சி பிஎன்பி நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கி வெற்றி பெறும் என்பது எதிர்பார்க்கலாம். இந்துக்களுக்கும் சொந்தமானது வங்கதேசம் என்று அவர் அறிவித்திருக்கிறார் என்றாலும் எஞ்சியிருக்கும் ஏழு பர்சன்ட் இந்துக்களை வங்கதேசத்தில் ஆட்டி படைக்கும் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அங்கே நிம்மதியாக தொடர அனுமதிப்பார்கள் என்றால் சந்தேகம்தான். இஸ்லாமிய மத அடிப்படை வாட வாதத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் வங்கதேசத்தில் மீண்டும் அமைதி திரும்புமா? பயங்கரவாத குழுக்கள் கட்டுக்குள் கொண்டு வரப்படுமா? பொருளாதாரம் மீட்டெடுக்கப்பட்டு மீண்டும் வளர்ச்சி பாதையில் தொடருமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் சமாதானமும் ஒற்றுமையும் சமூக நல்லிணக்கமும் அங்கு ஏற்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம். ஏனென்றால் நமது சகோதரர்களாகிய இந்துக்கள் அங்கே பாதிக்கப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, பாகிஸ்தானின் தலையீட்டினால் தீவிரவாதமும் தூக்குவது நமது இந்தியாவின் இறையாண்மைக்கு கேடுதலாக முடியும். ஆகவே நாம் பங்களாதேஷின் சமூக நல்லிணத்திற்காக ஜெபிப்போம். Bible talks about present political situation of Bangladesh. பிரசங்கி பத்து பதினஞ்சு பதினாறாம் வசனம். ஊருக்கு போகும் வழியை மூடன் அறியாததினால், அதலா அதாவது சமாதானத்துக்கான வழியை Bangladesh அறியாததினால் அவன் தொல்லை ஒவ்வொருவரையும், அதாவது இந்தியாவை இளைக்க பண்ணும். ராஜா சிறுபிள்ளையுமாய், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பொலிட்டீஷியன் ஆகிய யூனுஸ் போல பிரபுக்கள் அதிகாலமே உண்கிறவர்களுமாய் இருக்கப்பட்ட தேசமே உனக்கு ஐயோ.